வணக்கம் நண்பர்களே. One nation one ration card, ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டு, இந்த ஸ்கீமை தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சில நாட்களாகவே இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமாகவும் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் அதை ஹெவியாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. கூட்டாட்சி முறை, அதாவது ஃபெடரலிசம்க்கு இந்த ஸ்கீம் எதிரானதாக இருக்குது. அது இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இன்டெரக்டாக டாமினேட் பண்ணுறதுக்காக இந்த ஸ்கீம் எடுத்துகிட்டு வர ட்ரை பண்ணுது அப்படியெல்லாம் சொல்லி இந்த ஸ்கீம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பேசிக்காக அக்ரிகல்ச்சர் மற்றும் பிடிஎஸ் இப்படிங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட். இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்டர்வீன் ஆகிறது முதல்ல தப்பு அப்படின்னு சொல்லி இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல யார் லெஜிஸ்லேட் பண்ணணும், எக்ஸிக்யூட் பண்ணணும்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் தான் அதில் லெஜிஸ்லேட் பண்ணணும் ப்ளஸ் எக்ஸிக்யூட் பண்ணணும். இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏன் உள்ளே நுழையுது அப்படின்னு சொல்லி இந்த ஸ்கீம் அவங்கெல்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் central food and public distribution minister Ramvilas Paswan இந்த ஸ்கீமை கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிடணும்னு சொல்லி ரொம்ப உறுதியாக இருக்கார். 2020 ஜூலை இந்த டெட்லைனுக்குள்ளே இந்தியா ஃபுல்லாக இதை அமல்படுத்த வேணும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. சரி, இப்போ இந்த one nation one ration card இந்த ஸ்கீமை நம்ம இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணலாம். இதை அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல PDS system, public distribution system அப்படின்னா நம்ம என்னென்னு பார்ப்போம். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் தான் நமக்கு one nation one ration card இந்த ஸ்கீமை பற்றி நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். Okay, PDS public distribution system, பொது விநியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொது விநியோகம் அப்படிங்கிறது என்னென்னா, கவர்மெண்ட் அரசானது என்ன பண்ணுதுன்னா மக்களுக்கு மானிய விலையில், மலிவு விலையில் உணவுப் பொருட்களை, உணவு தானியங்கள், அரிசி, பருப்பு, கோதுமை போன்ற உணவு தானியங்களை எடுத்து செல்லுது. இதை வந்து ரேஷன் ஷாப்ஸ் மூலமாக வந்து இந்த விஷயத்தை செய்யுது. ஸோ இந்த கான்செப்டை தான் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் செய்யுதுன்னா, இந்தியா வந்து ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட், அதாவது பொது நலனுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அரசு. இந்தியன் கான்ஸ்டியூஷனே பார்த்தீங்கன்னா India is a socialist state அப்படின்னு சொல்லுது. அப்போ மக்களுடைய ஒரு நலனுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அரசு. அனைவரும் இப்போ சோஷியோ எக்கானாமிக் லேடரில் டெவலப் ஆகி வரணும், அனைவருக்கும் எல்லா நலனும் சென்று சேரடைய வேண்டும் அப்படின்றதுக்காக இந்திய அரசு வேலை செய்கிறதுனால உணவு பாதுகாப்புன்றது ஒரு முக்கியமான விஷயம். அந்த விஷயத்துக்காக கவர்மெண்ட்டே என்ன பண்ணுது, அந்த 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 நிதி சுமையை எடுத்துக்கிட்டு மானியத்தை கொடுத்து மக்களுக்கு மலிவு விலையில் உணவு தானியங்களை வழங்குகிறது. இதுதான் இந்த பிடிஎஸ் சிஸ்டம். இந்த பிடிஎஸ் சிஸ்டமை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டார்கெட்டட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிபிடிஎஸ்னா இங்கே என்னென்னா டார்கெட், அதாவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அது வந்து சென்றடைய வேண்டும். அதுதான் அந்த டார்கெட்டட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கெல்லாம் சென்றடையும்னு பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்கள், இவங்களுக்கு தான் மெயினாக இந்த மானிய விலையில் வந்து இந்த ஃபுட் கிரெயின்ஸ் தேவையில்லையா. அதனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு டேட்டா பேஸ் போட்டு இவங்களை வந்து இரண்டாக பிரிப்பாங்க. Below poverty line population, BPL population plus APL population, above poverty line population மாதிரி இரண்டாக பிரித்து இவங்களுக்கெல்லாம் இந்த மானிய விலையில் வந்து சென்றடைய வேண்டும் அப்படின்னு அரசு நிர்ணயிக்குது. பிபிஎல் பாப்புலேஷன் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மானிய விலையில் தான் போகும்.
அந்த வறுமை கோடு மேலே, அதாவது வந்து அந்த பாவர்ட்டி லைன் மேலே வரக்கூடிய அந்த ஏபிஎல் பாப்புலேஷனுக்குமே இந்த மானிய விலையில தான் சென்று அடையும். ஆனால் மானியம் பார்த்தீங்கன்னா பிபிஎலுக்கு பார்த்தீங்கன்னா அதிக மானிய விலையில் வந்து அளிப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய ரேஷன் பொருட்கள்லாம் விலை இன்னுமே கம்மியாக இருக்கும். ஏபிஎல் பாப்புலேஷனுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த சிஸ்டம் தான் அந்த காலத்துலேருந்து இந்தியாவில் அமலில் இருக்குது. இந்த டார்கெட்டட் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம்க்கு ஒரு லீகல் என்டைட்டில்மெண்ட் கொடுத்து, ஒரு சட்டப்பூர்வமான அந்தஸ்து கொடுத்து இதை ஒரு சிஸ்டமைஸ்டு சிஸ்டமாக எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2013 நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் NFSA அப்படின்ற ஒரு சட்டத்தின் மூலமாக இதை வந்து ஒரு லீகல் ஸ்டேட்டஸ் கொடுத்து இந்தியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இந்த NFSA national food security act என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதத்துக்கும் 5 கிலோ ஃபுட் கிரைன்ஸ் அது வந்து சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுது. அரிசி பொறுத்த வரைக்கும் 1 கிலோ 3 ரூபாய்க்கு, கோதுமை 1 கிலோ 2 ரூபாய்க்கு, மற்றும் கோர் சீரியல்ஸ் இந்த மில்லட் சொல்கிறோம் இல்லையா, அந்த கம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ 1 ரூபாய்க்கு சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இந்தியா பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் மக்கள் இதில் வந்து இந்த ஸ்கீமுக்குள்ளே வரணும் அப்படின்றதுக்காக 75% ரூரல் பாப்புலேஷன், 75% வில்லேஜில் வாழக்கூடிய மக்கள் மற்றும் 50% அர்பன் பாப்புலேஷன், டவுன் சிட்டிஸில் வாழக்கூடிய மக்கள் இந்த ஸ்கீம் உள்ள வரணும் அப்படின்னு இந்த ஆக்ட் சொல்லுது. So 75% rural population, 50% urban population இந்த ஸ்கீமுக்குள்ளே இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இந்தியாவில் இந்த சட்டத்தின்படி தான் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் நடந்துகிட்ருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேட்ஸுமே இந்த NFSA act கீழே வந்துட்டாங்க. அவங்க ஸ்டேட் லெவலில் இந்த NFSA ஆக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஒரு ஒரு ஸ்டேட் கீழேயும் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க அந்த ரேஷன் கார்டை வாங்கிட்டு ரேஷன் ஷாப்பில் போய் அவங்களுக்கு வேண்டிய தானியங்களை அவங்க வாங்கிக்கலாம் இந்த NFSA act படி. சரி, இப்போ ஏன் இந்த One Nation One Ration card அப்படிங்கிற இந்த புது ஸ்கீமை கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பார்த்த மாதிரி PDS public distribution system state subject, அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதை ஹேண்டில் பண்ணணும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இப்போதைக்கு இருக்க சூழ்நிலையில் இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் நார்த் இந்தியாவிலேருந்து வந்து இங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, மைக்ரண்ட் லேபர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ரேஷன் ஷாப்ஸில் போய் அந்த பொருள் அந்த தானியங்கள் வாங்கணும்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த ரேஷன் கார்ட்ஸ்லாம் அந்தந்த மாநிலத்தில் தான் செல்லும். இப்போ திடீர்னு அவங்க இங்கே வந்து இப்போ வேலை நிமித்தமாக ஒரு சில காலத்துக்கு இருக்காங்கன்னா இங்கே இருக்க ரேஷன் ஷாப்ஸ்லேயும் அவங்களுக்கு வேண்டிய தானியங்களை அவங்க வாங்கி கொள்ளலாம் அப்படின்ற அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி எடுத்துகிட்டு வரதுக்காக தான் இந்த One Nation One Ration card இந்த ஸ்கீமை இவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, ஒருவேளை இங்கேருந்து நார்த் இந்தியா ஸ்டேட்டில் ஏதோ ஒரு ஸ்டேட்டில் நாமளே நாளைக்கு போய் ஸ்டே பண்ணால் கூட நம்மளும் அந்த காமன் ரேஷன் கார்டை வச்சு அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் ஷாப்ஸில் நமக்கு வேண்டிய அந்த தானியங்களை வாங்கிக்கலாம். So this a common scheme for all citizens in India. So இதுதான் இந்த One Nation One ration card scheme. இது இப்போ ஏன் தமிழ்நாட்டில் சர்ச்சை உண்டாக்கியிருக்கு? இப்போ ஒன் நேஷன் ஒன் ரேஷன் கார்டுன்றது நம்ம ப்ரீஃபாக பார்த்தோம். இது ஒரு நல்ல விஷயம் தானே. இப்போ வந்து இப்போ நம்மளே இப்போ ஒரு வெளி ஸ்டேட்டுக்கு போய் ஸ்டே பண்ணாலும் நமக்கு வேண்டிய அந்த ரேஷன் பொருட்களை அங்கே இருக்கக்கூடிய ரேஷன் கார்டில் அங்கே இருக்க ரேஷன் ஷாப்ஸ் போய் நம்ம அந்த ரேஷன் கார்டை ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அப்போ அது நல்ல ஸ்கீம் தானே, இதை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா இதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. என்ன ஒரு மெயின் சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இந்த NFSA act இல்லையா, அதில் நம்ம பார்த்தோம் இல்லையா, நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், அதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் என்ன பண்ணுதுன்னா யூனிவர்சல் பிடிஎஸ்னு ஒரு சிஸ்டம் இருக்குது, உலகளாவிய பிடிஎஸ். அதாவது என்னன்னா நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்டில் 75% ரூரல் பாப்புலேஷன், 50% அர்பன் பாப்புலேஷன், இதுக்கு மட்டும்தான் மினிமம் இந்த ஃபுட் செக்யூரிட்டி அளிக்குது. ஆனால் தமிழ்நாடு இது ஒரு படி மேலே போய் இன்னுமே சலுகை அளித்து 90% ரூரல் பாப்புலேஷனுக்கும் 70% அர்பன் பாப்புலேஷனுக்குமே இந்த ஃபுட் செக்யூரிட்டி வழங்குது. அப்படின்னா அந்த நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களும் நிறைய பேரை உள்ளடக்கி அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் பீப்புள் இன்னும் அதிக மக்களுக்கும் இந்த ஸ்கீம் கொண்டு சேர்ற மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. அதுதான் அந்த யூனிவர்சல் பிடிஎஸ் ஸ்கீம். அது கிட்டத்தட்ட யூனிவர்சல் உலகளாவிய கிட்டத்தட்ட அனைத்து மக்களுமே இதுக்குள்ளே உள்ளடங்கி இருக்காங்க. அப்போ வந்து இது சமூக நலனுக்காக தமிழ்நாடு அரசு அந்த காலத்திலிருந்தே இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதிகமாக இதுக்கு வந்து நிதியை அவங்க அலோகேட் பண்ணி இந்த யூனிவர்சல் பிடிஎஸ் ஸ்கீமை இங்கே வச்சுருக்காங்க. அப்போ அப்படி இருக்கும்போது மற்ற ஸ்டேட் கம்பேர் பண்ணும்போது நம்ம அதிகமாகவே இதுக்கு நிதி ஒதுக்கி அதிக அளவு மக்களுக்கு நம்ம மானிய விலையில் நம்ம வந்து ஃபுட் கிரெயின்ஸை கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த ஸ்டேஜில் one nation one ration card implement பண்ணிங்கன்னா என்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குன்னா, இப்போ வெளி ஸ்டேட்லேருந்து உதாரணத்துக்கு இப்போ நார்த் இந்தியாவிலேருந்து ஒருத்தர் வரார், இங்கே வந்து ரேஷன் ஷாப்ஸில் போய் அவர் ரேஷன் சாமானை வாங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியாவிலேருந்து இப்போ உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசிலேருந்து ஒருத்தர் இங்கே ஸ்டே பண்ணியிருக்காருன்னா அவர் என்ன ஃபுட் கிரெயின்ஸ் வாங்குவார் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அரிசி வாங்க மாட்டார், அவர் வந்து கோதுமையை தான் அதிகமாக வாங்குவார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ரேஷன் ஷாப்ஸில் அரிசியை தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணி வாங்குவாங்க. யார்? இங்கே இருக்க லோக்கல் பீப்புள். அப்போது நார்த் இந்தியாவிலேருந்து வரவங்க இங்கே ஸ்டே பண்ணியிருக்கவங்க இங்கே இருக்கக்கூடிய ரேஷன் ஷாப்ஸில் வெறும் கோதுமையாகவே அதிகம் வாங்கிட்டு இருந்தால் அந்த கோதுமையை யார் சப்ளை பண்ணுவோம்? அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சப்ளை பண்ணணும். இந்த பேர்டன், இந்த ஃபினான்ஷியல் பேர்டன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அதை வந்து பேர் பண்ணணும். இது ஸ்டேட் கவர்மெண்ட் பேர் பண்ணக்கூடாது. ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சல் பிடிஎஸ்னால அதிகமாக ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபைனான்ஷியல் பேர்டன் இருக்குது. அப்போது இதெல்லாமே முக்கியமான விஷயம். யார் காம்பன்சேட் பண்ணுவா? இப்போ வெளி ஸ்டேட்லேருந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய ரேஷன் ஷாப்ஸில் அவங்க வாங்கக்கூடிய அந்த தானியங்களுக்கு யார் காம்பன்சேட் பண்ணுவா? இந்த ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது.
ரெண்டாவது ஆஸ்பெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த டார்கெட்டட் பிடிஎஸ் சிஸ்டம் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே ஒரு யூனிக் சிஸ்டமை ஃபாலோ பண்ணுறாங்க. தமிழ்நாடு என்ன சிஸ்டம் ஃபாலோ பண்ணுதுன்னா டீசென்ட்ரலைஸ்ட் பப்ளிக் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டம், டிசிபின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலாக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சிஸ்டம் ஃபாலோ பண்ணணும்னா, பிடிஎஸ் சிஸ்டம்க்கு ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து என்ன பண்ணணும்னா அந்த தானியங்களை வாங்கி ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா எஃப்சிஐன்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த கொடோன்ஸில் சேமித்து வைக்கும். அந்த கொடோன்ஸில் இருந்து எடுத்த அந்த தானியங்களை தான் அது வந்து மக்களுக்கு சப்ளை பண்ணும். ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு இந்த தானியங்களை கொடுத்துரும். அந்த ஃபுட் கிரெயின்ஸ் வாங்கி தான் ஒரு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் மக்களுக்கு ரேஷன் ஷாப்பில் சப்ளை பண்ணும். இதுதான் ஜென்ரலாக இந்தியாவில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய சென்ட்ரலைஸ்டு ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டம். ஆனால் ஒரு சில ஸ்டேட்ஸ் என்ன சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறது, டீசென்ட்ரலைஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. டீசென்ட்ரலைஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டமில் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணும். ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் என்ன பண்ணணும்னா food corporation of India FCI கோடவுன்ஸை நம்பி இருக்காமல் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் டேரெக்டாக விவசாயிகிட்டேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸே தானியங்களை வாங்கும், வாங்கி அதுவே சேமித்து வைக்கும், இல்லைனா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிரும். அந்த மாதிரி செஞ்சு டேரெக்டாக மக்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸே அந்த ஃபுட் கிரெயின்ஸை அவங்க வந்து சப்ளை பண்ணிடுவாங்க. இதுதான் டீசென்ட்ரலைஸ்டு ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டம். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 15 ஸ்டேட்ஸ், தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேஷ், கேரளா இது போன்ற மாநிலங்கள்லாம் டீசென்ட்ரலைஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டம் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதனால் இப்போ தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் டீசென்ட்ரலைஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. டீசென்ட்ரலைஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டமில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயும் மக்களுக்கு அந்த ஃபுட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். அந்தந்த ஸ்டேட்டை சேர்ந்தவங்க ஒரு சில தானியங்களை விரும்பி சாப்பிடுவாங்க, சில தானியங்களை அவங்க வேணானே சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கோதுமை அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அரிசி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அந்த லோக்கல் ப்ரிஃபரன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் ஃபுட் கிரெயின்ஸை ப்ரொக்யூர் பண்ணணும். இரண்டாவது விஷயம், ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து டேரெக்டாக வாங்குறதுனால ஃபார்மர்ஸ் இதில் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. அவங்களுக்கு அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கிடச்சிரும், அவங்களுக்கு அதில் லாபம் அதிகம். அதனால் டிசிபி சிஸ்டமில் இதெல்லாம் இருக்கக்கூடிய நன்மைகள். இப்போ டிசிபியை ஃபாலோ பண்ணுற ஸ்டேட்டாக இருக்கிறதுனால இப்போ One Nation One Ration card ஸ்கீமை இங்கே ஒரு வேளை கொண்டு வந்துட்டோம்னா இந்த டிசிபி ஸ்கீமை இதை அஃபெக்ட் பண்ணுமா அப்படின்ற இன்னொரு கேள்வி எழுது. மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன் கார்டுங்கிறது ஓகே, ஒரு நல்ல ஸ்கீம் தான். ஆனால் ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குதுன்னா, ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஆள்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மெயினாக மென் தான் மைக்ரேட் பண்ணுவாங்க, ஆண்கள் தான் மைக்ரேட் ஆகி வருவாங்க. பீகார், யூபி போன்ற மாநிலங்கள்லேருந்து இப்போ சவுத் இந்தியாவுக்கு அந்த ஆண்கள் மட்டும்தான் ஒரு வேலை செய்கிறதுக்காக வருவாங்க. அப்போ அவங்க ரேஷன் கார்டை அவங்க ஃபேமிலியோட தான் அவங்க விட்டுட்டு வருவாங்க. அவங்க ஸ்டேட்லேயே இருக்கக்கூடிய அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட தான் ரேஷன் கார்டை விட்டுட்டு வருவாங்க. இவங்கெல்லாம் ஒத்தை ஆளாக தான் வருவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு ஏன் இந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன் கார்டுன்ற சிஸ்டம் இது உண்மையாலே இதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்ற இன்னொரு மிகப்பெரிய கேள்வி வந்து எழுது. அப்போ இதெல்லாமே இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல இருக்கக்கூடிய மெயினான சேலஞ்சஸ். அதனால் One Nation One Ration card பொறுத்த வரைக்கும் லாஜிக் ஓகே, அது வந்து ஒரு சோஷியல் வெல்ஃபேருக்கு யூஸ்ஃபுல்லான ஸ்கீம்.
ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்துக்கு போய் வேலை செய்யக்கூடிய ஒருத்தரோ இல்லை ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைம் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கக்கூடியவங்களோ அவங்களுக்கும் அந்த சோஷியல் பெனிஃபிட்ஸ் போய் சேர வேணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்கீமாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஃபைனான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் அதில் அடிஷ்னலாக ஃபைனான்ஷியல் பர்டன் அது வந்து பேர் பண்ணுற மாதிரி வருமா? அப்படி வந்துச்சுன்னா அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை காம்பன்சேட் பண்ணுமா? இரண்டாவது, டீசென்ட்ரலைஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டமை இது பாதிக்குமா? மூன்றாவது, லோக்கல் ஃபுட் ப்ரிஃபரன்ஸஸை இது வந்து பாதிக்குமா? இப்போ உதாரணத்துக்கு நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க இங்கே வந்து செட்டில் ஆனாங்கன்னா, இப்போ வந்து சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸில் வந்து இங்கே வந்து அவங்க வந்து ஒரு வேளை கோதுமை இதே போன்ற தானியங்களை மட்டுமே அதிகமாக வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இங்கே இருக்க மக்களுக்கு அந்த தானியங்கள் வந்து போய் சேரடையாமல் போகும். இங்கே ஒரு ஃபுட் ஷார்ட்டேஜ் யூஸ் இங்கே வந்து ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம எப்படி ஒரு சொல்யூஷன் நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம்? இதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ப்ராப்பர் அந்த ஃபண்டிங் மெக்கானிசம் கொண்டுட்டு வரணும். Inter state food grain transfer mechanism, centre state food grain transfer mechanism, இந்த மாதிரி மெக்கானிசம் இதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பர் சிஸ்டம்ஸ் எடுத்துகிட்டு வந்தால் தான் இந்த One Nation One Ration card ஸ்கீமை நம்ம ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.